இதோ அங்கே இருக்காரு பார்த்தீங்களா, இவன் தான் எங்களோட சீஃப் கெஸ்ட்டு. டெய்லியும் எங்கள் ஃபேக்ட்ரியை பார்த்துக்கிற ஒரு அருமையான நண்பர். எங்கே ஒளினா டேய் வாடா இங்கே.
வாட்ச்மேன்
ஆ ஒரு ஹாய் சொல்லிட்டு போ.
கம்பெனியா கேவலமா
எப்படி பார்க்குறான் பாரு, திருட்டு மொழி. ஐயோ பயந்துட்டான், ரொம்ப பயம், ரொம்ப பயம். நீங்கள் ரொம்ப பயந்தவங்க தான், போங்க அப்படியே. ஆளை பாரு, எங்கடா உன் கூட்டத்தை காணா? இந்த இங்கே போகிறான் பாருங்களே, இந்த ஓடுறான் பாருங்க.
உங்களை பார்த்து கஷ்டப்பட்டு போறான்.
இவன் இருக்கான் பாருங்க, பொல்லாத ஆளுங்க. என்னதான் இருந்தாலும் பாருங்க, நம்ம கூட வேலை செய்கிறவங்களோட இருந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது ஒரு பெரிய ஹாப்பினஸ்ங்க. ரியலாகவே சொல்லணும்னா ஏங்க இவனை மாதிரி ஒரு ஆளை பார்த்துருக்க முடியாதுங்க. அவ்வளோ ரொம்ப நல்ல கேரக்டருங்க. ரியலாக சொல்லணும்னா நம்மளை தேடி யாராவது வந்து இந்த பணம் ஆயிரம் ரூபா கொடுத்தா கூட எக்ஸ்ட்ரா ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து அனுப்புகிற ஆளுங்க நம்ம விஜய் சார். ரொம்ப ரொம்ப நல்ல பையன், தங்கமான பையன். இவனை நம்பி பொண்ணு கொடுக்கலாம்.
கரெக்ட்.
ஆ கரெக்ட் தானே?
போடுங்க
பயந்துமே நாங்கள் மூணு பேர் எப்பவுமே பிரிய மாட்டோம். எப்பவுமே ஹாப்பியாக இதே மாதிரி ஒர்க் பண்ணிட்டே இருப்போம். முடிஞ்ச வரைக்கும் கம்பெனியை.
பாருங்க, அவரை ஓட்டி போட்டாங்க ஓகேவா. எங்க ஜிஎம் வந்து அவருக்கு தனியா ஓட்டி போட்டாங்க.
ஆமாம் ம்
அதனால தனியா வேலை பார்க்கணும்னு சொல்லி எங்களுக்கு கஷ்டமா இருந்துச்சு.
ஆமாம்
நாங்க நாளைக்கு ஒன்பது மணிக்கெல்லாம் எங்க அட்டண்டன்ஸ் போடணும். ஸோ அதுவும் விட்டு எங்க தூக்கத்தை விட்டு இவருக்கு ஹெல்ப் பண்ணலாம் தான் பேச்சு துறைக்கு வந்தோம்.
ம் ஆமாம்,
பேச்சு துறை இருக்காம அப்படியே வேலை பார்த்துக்கலாம், எங்க கம்பெனி வேலையும் முடியும்னு சொல்லிட்டு அவ நாங்க ஆரம்பிச்சுட்டு இருக்கோம்.
நம்ம கூட வேலை செய்கிறவங்க வேலை செய்கிறாங்க, நமக்கு எப்படி தூக்கம் வரும்? அதனால தான் நம்ம செய்கிற ஒரு வேலையால் நம்ம கம்பெனி முன்னாடி போய்கிட்டே இருக்கோங்க. இதான் எங்கள் டார்கெட்டு, அவ்வளோதான்.
இந்த வேலை ஜஸ்ட் இப்போதான் ரெண்டு நிமிஷம் முன்னாடி கத்துக்கிட்டேன்.
ஆ ஆல்ரெடி நாங்கள் வேறு கம்பெனியில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு, ஸோ அதுக்கு இதுக்கு பெரிய வித்தியாசம் எதுவும் தெரியல.
நல்லா பயமா இருக்கு ஆப்ரேட் பண்ணதுக்கு.
ஸோ அதனால் இந்த ஒர்க்கை சீக்கிரம் நாங்கள் கற்றுக்கிட்டோம். ஆனால் ஈஸியாக தான் இருக்குது.
தென் இப்போ யாரும் இல்லை, அதனால போட வரேன்னு பேசிட்டு இருக்கோம். ஏன்னா நாங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க.
ஆமாம்,
ஆஃபீஸ் போனோடனே அது தனி மரியாதை எல்லாம் இருக்கும்.
ஆஃபீஸர் போனால் இவர் சாரு நான் சார், அவ்வளோதான் விஷயம். ஓகேங்களா? எங்கேயுமே நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளே இருக்கும்போது இந்த மரியாதை தேவையில்லை. பட் ஒர்க்குன்னு வரும்போது அதுக்கேற்ற மாதிரி இருக்கணும்.
அந்த இடத்துல மரியாதை யாராக இருந்தாலும் கொடுத்து தான் ஆகணும்.
கண்டிப்பாக யார் இருந்தாலும் மரியாதை கொடுத்தா ஆகணும், அதுதான் நல்லது.
Give respect, take respect.
S, அது யாராக இருந்தாலும் சரி, வயசு கம்மியாக இருந்தாலும் சரி, அவங்க போஸ்டிங்க்கு மரியாதை கொடுத்து பழகுங்க.
ஆஃபீஸ் என்ன இப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க, இது சும்மா குடோன். எங்கள் ஆஃபீஸே அந்த பக்கம் இருக்குது ஓகேங்களா.
குடோன். ஆமாம், கண்டிப்பாக.
ஃபுல்லாக ஏசி ரூமு, பார்க்க ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்கும்.
ஆல்ரெடி உங்களுக்கு அந்த வீட்டில் காமிச்சிருக்கேன், தெரிஞ்சிருக்கும். பட் நான் ஆஃபீஸை காட்டுனதில்லை, எங்களோட ஆஃபீஸை மட்டும் தான் காமிச்சிருக்கேன். கம்பெனி சூப்பராக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்கும். முக்கியமாக இந்த ஓனர் பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்லி ஆகணுங்க.
ஐயோ,
எங்கள் எம்டி மேனேஜரை பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்லி ஆகணும். அதுக்கு இந்த ஒரு வீடியோ பத்தாது, நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது அவரை பற்றி சொல்கிறதுக்குன்னு.
நாங்களே இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும் அவரை பற்றி. அவ்வளோ நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்காரு.
என்னாச்சுங்க?
சொல்றது இது என்னாச்சுன்னு தெரியலையே.
என்னாச்சு? ஸ்டாப் ஆயிடுச்சு.
வீடியோ ஸ்டாப் ஆச்சு, இங்க ஆன் பண்ணுமா?
ஓகே.
இது ரெண்டு தானே.
Wow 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 wow. என்னடா கரெக்டா கீழே விழுவுது? ஓகே. ஏய் இல்ல, சரியா வைக்கல, சரியா வைக்கல.
So beautiful, so elegant, like it, wow.
நான் எடுப்பேன், விஜய் சார் வைப்பாரு, நான் எடுப்பேன்.
என்னங்க
இது அழுத்தலாம்ல?
அதுவே போகும்.
இல்ல இல்ல, நம்ம தான் அழுத்தல மாட்டேங்குது.
நீங்க பேசுறது எனக்கு கேக்குது, ஆனா வேற மாதிரி கேக்குது. கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
அது என்னமோ நான் எதை சொன்னாலும் தப்பு தப்பாவே புரிஞ்சுக்கிறாங்க. அது என் வாயில தப்பா இல்ல உங்க காதுல தப்பான்னு கூட புரிஞ்சுக்க முடியல என்னால. ஐயோ.
நிறைய பேர் நினைப்பீங்க என்னடா இருக்கு இந்த மாதிரி கம்பெனி ஜாலியா இருக்கீங்க. ஆனா உண்மையிலே ஜாலியா இருக்கலாம்.
ஆமா, செய்யற வேலையை நேசிச்சு பண்ணா எல்லாமே ஜாலியா தாங்க இருக்கும். ஆனா இப்ப
நான் போய் நைட்ல இவ்வளவு ஜாலியா இருக்கேன். ஆனா இந்த காலையில பாருங்க எல்லாரும் முறைச்சுட்டே தான் இருக்கு. ஆனா எல்லா இதுவும் ரொம்ப ஜாலியா சிரிச்சு பேசிடக்கூடாது.
ஆமா,
இந்த வேலையில அது ஒரு கடுப்பு.
ஏன்னா அது ஏன்னா அது எங்க வேலை, நாங்க முளைச்சுதான் ஆகணும். ஏன்னா வேலை நடக்காது.
இவர் தனியா இருக்காரு. ஸோ மொத்தமா இங்க இறக்கிடலாம். இவரும் நான் கூட க்ளோஸ் ஆயிட்டுமே போட்டி தனியா பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ஆமா,
செக்ஷன்லயே இவர் மட்டும் தான் இருப்பாரு.
இந்த
நாங்க பாட்டு ரூம்ல உட்காந்து இருந்தா சரி வரட்டு வராது.
அது மனசாட்சி ஏத்துக்காது. ஏதோ ஆமாங்க.
அப்படி வளர்க்கலங்க. அதுதான் ரொம்ப சும்மா டிராமாக்காக கண்டென்ட்காக பண்ணல.
இல்ல நான் ரியலாவே வந்து அப்படி இல்ல.
இவன் இவன் எதிர்ச்சாதான் வீடியோ எடுத்து வந்தான். ஸோ கண்டென்ட் ஏதாவது பேசுவோமே, நம்ம இங்க தனியா உலகத்துல நீங்களும் கொஞ்சம் கேளுங்களேன்.
ஆமா, ஏன்னா எங்களுக்கும் கொஞ்சம் டைம் பாஸ் ஆகும், உங்களுக்கும் கொஞ்சம் என்டர்டைன் ஆகும் இல்லையா? இது என்டர்டைன்ங்கிறத விட இந்த மாதிரி உங்க லைஃப்லயும் நடக்கலாம்.
நீங்க வாங்க, உங்களுக்கு ஜாப் வேகன்சி இருக்கு, நல்ல சேலரி உங்களுக்கு ஆஃபர் பண்றேன். ஓகேவா?
சூப்பர். இந்த மிஷின் ஆப்ரேட் பண்றதுக்கே ஆள் தேவைப்படுதுங்க. நான் ரியலாவே சொல்றேன். நான் ஆக்சுவலா வீடியோ போடலாம்னு நினைச்சேன், இந்த சாரை ஞாபகப்படுத்திட்டாரு.
என் ஒர்க்ல நான் கரெக்டா இருக்கேன்.
ஆமா, அதை நான் ப்ரொமோட் பண்றேன்.
ம் வாங்க, நான் தான் மேனேஜர், நான் தான் அங்கே உட்காந்துருப்பேன்.
எப்பவுமே எங்க ஃப்ரெண்ட்ஷிப்குள்ள வந்து
ஜாலியாவே நம்ம பேசலாம். ஆனா ஒர்க்ல கரெக்டா இருக்கணும். ஒர்க்ல ஏதாவது தப்பு நினைச்சுன்னா அந்த இடத்துல நான் கத்துவேன், திட்டுவேன்.
ஆமா ஒர்க்கு தவறிச்சு
ஓகேவா? மற்ற டைம்லாம் ஜாலியா இருக்கலாம், ஜாலியா இருக்கலாம். நம்ம நேசிச்சே பண்ணலாம்
நேர்ச்சி பண்ணலாமா?
வேலையை. சாட்டர்டே சண்டே ஆனால் ட்ரிப்பு போகலாம். இல்லைங்க கவர்மெண்ட் லீவ்னா இங்கேயும் லீவு தான்.
நம்ம சார்ட்ட பர்மிஷன் கேட்டு இங்க கூட செலிப்ரேட் பண்ணலாம்.
விஐபி படம் பார்த்தீங்களா, அந்த கான்செப்ட் தான். நம்ம இந்த கம்பெனி பெருசாக்கிட்டோம்னா சார் நம்மள பெருசாக்கிடுவாரு.
விஜய், நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன்.
கேளுங்க,
எதனால வந்து முன்னேற்றம்ங்கிறது இல்லாம போகுது? எல்லாமே சொல்லுவாங்க. ஐயோ
எந்த விஷயத்துல
ஏன்டா?
அது அப்பப்போ தான் நீ உஷாரா இருக்கேன் பாக்கு.
சரி சரி. இல்ல இப்ப எல்லாருமே நான் அந்த கம்பெனில வேலை செஞ்சா எனக்கு வளர்ச்சியே இல்லைங்கிறாங்கல்ல, அது எதனால வருதுன்னு நீ நினைக்கிற?
ம் Communication, miss understanding, பொறாமை, ஓப்பன் டாக்ஸ் இருந்தா உங்களுக்கு அந்த பிரச்சனை வராது.
okay. ஆ.
எல்லா டைமும் நீங்க ப்ரெஷரோடய இருக்க வேணாம். உங்க ப்ரெஷர் மைண்டும் லேபர்ஸ் கிட்ட நீங்க கொஞ்சம் ஷேர் பண்ணி அவங்க புரிஞ்சுப்பாங்க உங்க ப்ராப்ளத்தை.
ஒரு எம்ப்ளாய் என்ன நினைக்கிறாருன்னா, இவங்க கொடுக்குற சம்பளத்துக்கு இந்த வேலை போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்
ஓனர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இவன் செய்யற வேலைக்கு இந்த சம்பளம் போதும்னு நினைக்கிறாங்க. ரெண்டு பேர்ல உழைப்ப கொடுக்கறவங்க வந்து நம்ம கொஞ்சம் அதிகமா போடலாம்னு நினைச்சாங்கன்னா நம்ம நினைச்ச சேலரி தானாவே அதிகமாயிடும். கரெக்ட் தானே?
ஸோ என்னைக்குமே அந்த ஏற்றத்தாழ்வு மட்டும் இருக்கவே கூடாது. அது இருந்துச்சுன்னா கம்பெனிக்கு மட்டும் இல்லை, அது நமக்கும் ப்ராப்ளம் தான். அதனால நீங்களும் அதை புரிஞ்சுக்கங்க. புரிஞ்சிருப்பீங்க, பட் ஒரு சின்ன ரிமைண்ட், அவ்வளவுதான்.